பின்மாற்றம் எப்படி வருகிறது? பின்ன பிரித்தெடுக்கப்பட முடியாது. சர்ச்சை முடிச்சோன்னு எங்கே ஓடுறாங்கன்னு பார்க்கணும். மறுபடியும் பழைய நண்பர்கள், பழைய பாவிகள், பழைய வீடு, பழைய உறவுகள், இது மாதிரியெல்லாம் போச்சுனாக்கா கரைப்பட ஆரம்பிக்கும், கரைப்பட ஆரம்பிக்கும். சில வஸ்திரத்தின் அடிப்படையில் இருக்க சீருடையில் வருகிற மறுபடியும் பிறந்த சபைகள் இருக்கும் என்றால் சீருடை மாற்ற வஸ்திரம் மாற்றிவிடும், மாற்றப்பட்டுவிடும். ஆமாம், இங்கே வரப்போ பரிசுத்த அங்கியில் வருவான், அங்கே போனோன்னு பல வர்ண அங்கிக்கு போயிடுவான். பல வர்ண அங்கி தாமார் போட்ட தொட்டு தான் அவன் பாஞ்சிட்டான் ஒருத்தன், அவன் சகோதரன். இந்த பலவர்ண அங்கி நீங்கள் வேதத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். இந்த பலவர்ண அங்கி உடுத்ததுனால தான் யோசேப் மீது பொறாமை வந்துச்சு. பலவர்ண அங்கிக்கும் நம்ம பிரசங்கத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அதனால கலரெல்லாம் வேணாம், வெள்ளை தான் போடணுன்றதை நான் சொல்ல வரல. ஆழன்றதுக்கு சொல்ல வர காரியம் என்னன்னாக்கா, வஸ்திரங்கள் கரைப்படிக்கிற அளவுக்கு ஒரு வாழ்க்கை, அதுதான் இங்கே நான் சொல்கிற பலவர்ண அங்கி. வஸ்திரம், ரட்சிப்பின் வஸ்திரம் கரைப்படிக்கிற அளவுக்கு உங்கள் ஜீவியம் காணப்படும். காரணம், நீ பிரித்தெடுக்கப்படவில்லை, அதனால் பின்மாற்றம் உறுதி. பிரித்தெடுக்கப்பட்டு பகைமையை சம்பாதித்து நீங்கள் சத்தியத்தை நிமித்தம் சத்துருக்களாக எண்ணப்படுவீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவங்கள் அதிகம் இந்த ஆழத்துக்கு நேரே வரும். அப்பொழுது உன்னுடைய பாவங்கள் எல்லாம் இனி தலை தூக்காது, சமுத்திரத்தின் ஆழத்தில் போடப்பட்டிருக்கும். ஆழத்தில் போய் வலையை போடுகிறது என்பது ஜீவியம் அந்த அளவுக்கு போக வேண்டும். எந்த ஆழத்தில் போக வேண்டும்? யாரையும் காப்பாற்றணும், ஊழியம் செய்யணும், ரட்சிக்க, அதெல்லாம் இல்லை. இந்த ஆழத்தில் நடக்கிற காரியம் என்னவென்று பார்த்தால், இடரல் உண்டாக்குறவர்கள் இருப்பாங்க. ஆழத்தில் யார் இருப்பாங்க? இடரல் உண்டாக்குறவங்க இருப்பாங்க. என்னையா பேசுறீங்க? இடரல் உண்டாக்குறவன் வீட்டில் இருக்கலாம், மாடியில் இருக்கலாம், சைடு வீட்டில் இருக்கலாம், பக்கத்தில் இருக்கலாம், ஊர் பேர் விலாசத்தை வச்சு சொல்லுங்க. நான் சொல்கிறேன், நான் இடரல் உண்டாக்குறவங்க சமுத்திரத்தின் ஆழத்தில் இருப்பாங்க. வசனம் சொல்கிறேன், புரிந்து கொள்ளுங்க. மார்க்கு 9:42. இடரல் உண்டாக்குவோர் என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தில் அவனை தள்ளி போடுகிறது அவனுக்கு நலமாய் இருக்கும். இதையே நம்ம என்ன செய்யணும்? இடரல் உண்டாக்குறது, ஜெபத்துக்கு போவாத, பரிசுத்தாய்க்கு விரோதமாக பேசுகிறது. பரிசுத்தவான்களுக்கு நான் சொல்கிற அந்த மூன்றாவது லேயரில் இருக்கிற பரிசுத்தவான் இல்லை, பலிபீடத்தில் இருக்கிற தேவதாசர்கள், பலிபீடத்திலிருந்து வருகிற தேவனுடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட ஸ்தானாதிபதிகள், பரிசுத்தவான்கள் தான் ஆரம்பிப்பான். அவன் மூப்பர்லேருந்து ஆரம்பிப்பான், பரிசுத்தவான்லேருந்து ஆரம்பிப்பான். அவன் என்ன பெரியதா, அவனை தெரியாதா, அவன் யார், அவன் இவ்வளோன்னு தெரியும், அவன் வளர்ச்சி என்ன, அவனுடைய புகழ்ச்சி என்ன, இவன் எப்படி முன்னுக்கு வந்தான் எனக்கு தெரியும். இப்படியெல்லாம் இருந்து கடைசியில் என்ன செய்வாங்கன்னா இடரல் உண்டாக்குறவர்களாக இருப்பாங்க. இது உங்களுக்கும் இடரல் உண்டாக்குறவர்களாக இருப்பாங்க. கிறிஸ்துக்குள் வளர்கிற எல்லாருக்கும் இந்த இடரல் உண்டாக்குறவர்களை ஒரு விசுவாசி சந்தித்து கொண்டே தான் இருக்க வேண்டும். ஆனால் இதை நீங்கள் சமுத்திரத்தின் ஆழத்திலே போடுகிற அளவிற்கு உங்களுக்கு மனப்பக்குவம் வர வேண்டும். அதனால் என்னன்னா, அது ஒரு சத்தமே கேட்காது, துண்டிக்கப்பட வேண்டும் சொல்ல.